மீன் குழம்பு இன்னைக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் பேர் எடுக்கணுமா? அப்போ என்னோட ஹஸ்பண்ட் ஸ்டைல் ஈஸியான மீன் குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு நல்ல அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லா குழம்பு உடையும் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். ஸோ நான் இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அப்படியே இந்த பக்கம் ஒரு ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க. ஸோ அந்த விழுது வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம் இப்போது. ஸோ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவு தான் டேஸ்ட்டே. ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் முடிக்கும் போதும் அந்த எண்ணெய் வந்துட்டு மேலே பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் போயிட்டுருக்குன்னு தெரியும். ஸோ அடுத்து பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பொடியில் பெருசாக ஒன்றுமே இல்லை, லைட்டாக மஞ்சத்தூள், அடுத்து நம்ம மீன் குழம்பு தூள் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எந்த கம்பெனி ஆட் பண்ணாலும் ஓகே தான். மீன் குழம்பு தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் இருக்கும். ஸோ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுலேயுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது லைட்டாக நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா புளி தண்ணி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து அதில் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் தக்காளி போட மாட்டீங்கன்னா புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்க்குறனால புளி வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்திருக்கோம். ஸோ அதில் நல்லா புளி தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. இதில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, இந்த புளி தண்ணி ஊற்றுறப்பவே வந்துட்டு நமக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை சேர்த்துருவீங்க. பட் புளி தண்ணியை மட்டுமே நல்லா நீங்கள் கொதிக்க விடணும். அதே மாதிரி புளி தண்ணி கொதிக்க விடுறப்ப மூடி போட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் குழம்புக்கு எவ்வளோ தண்ணியோ அந்த தண்ணி சேர்க்கணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம குழம்பு வந்துட்டு எப்போவுமே மீன் குழம்பு ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் உங்கள் குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்களவாக தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி இப்போ இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கோங்க. மீன் வந்துட்டு வேகிறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் போதும். ஸோ குழம்பு நல்லா கொதிச்சு புளிவாடெல்லாம் போனதுக்கப்புறமா தான் மீன் சேர்க்கணும். சென்டர் பீஸ் எல்லாத்தையுமே ஃப்ரைக்கு போட்டாச்சு. ஸோ தலையும் வாலும் சென்டரில் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் போட்டிருக்கோம் பாப்பாக்காக. மீன் போட்டதுக்கப்புறமா நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. மீன் சூப்பராக வெந்துடும். ஸோ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துலேயே மீன் எப்படி வேக ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஃபைனல் டச்சுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொத்தமல்லி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
இப்போது கடைசியாக மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு இறக்குனீங்கன்னா நம்மளோட சூப்பரான மீன் குழம்பு ரெடி. நமக்கு செய்கிறதுக்கும் ஈஸி, வீட்லேயும் சூப்பராக பேர் வாங்கிடலாம். ஃபைனல் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணி எடுத்தால் நமக்கு இந்த மாதிரி மீன் குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான இன்னொரு டிப், மீன் குழம்பை இந்த மாதிரி சூடாக வச்சு சாப்பிட்றத விட ஆற வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.